யானையும் சின்ன எலியும். ஒரு கிராமத்தில் அழகான பசுமை நிறைந்த அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் ஒரு பெரிய யானை ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த யானை மிகவும் திமிரு பிடிச்ச யானையாம். ஒரு நாள் அந்த யானையிடம் சிறிய எலி ஒன்று வந்து, நாம் இருவர்களும் நண்பர்களாக இருக்கலாமா என்று மிகவும் ஆசையுடன் கேட்டது. இதை கேட்ட அந்த யானை மிகவும் கோபமுற்றது. எலியை பார்த்து, என்னது, நீ எனக்கு நண்பனா? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்னிடம் நண்பனாக பழகுவதற்கு? நீ மிகவும் சிறியவன் என்று சொன்னது. இதை கேட்ட அந்த எலி மிகவும் கவலையுற்று வருத்தமுடன் திரும்பிச் சென்றது. ஒரு நாள் அந்த காட்டில் வேடன் ஒருவன் வலை வீசி இருந்தான். அந்த வலையில் தெரியாமல் அந்த பக்கமாக வந்த யானை சிக்கிக் கொண்டது. யானை வலையில் சிக்கிக் கொண்டதும் கதறியது, அழுதது, தன்னை காப்பாற்றுமாறு கத்தியது. யானை கத்தும் அந்த அலறல் சத்தம் மற்ற மிருகங்களுக்கும் கேட்டது. இதை கேட்ட அந்த எலி யானை எங்கோ ஆபத்தில் சிக்கிக் கொண்டது என்று உணர்ந்து ஓடோடி வந்தது. ஓடி வந்த எலி யானை வலையில் இருப்பதை பார்த்து வலையை தன்னுடைய கூர்மையான பற்களை கொண்டு கடித்து கிழித்தது. ஒரு வழியாக எலி யானையை முற்றிலும் வலையிலிருந்து காப்பாற்றியது. வலையில் இருந்து வெளியில் வந்த யானை தன்னை மன்னிக்குமாறு எலியிடம் பணிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டது. இனி நாம் இருவர்களும் நண்பர்களாக இருப்போம் என்று யானை எலியிடம் சொன்னது. ஸோ நண்பர்களே, இதை வைத்து உங்களுக்கு என்ன தெரிகிறது என்றால், நாம் யாரையும் ஏளனமாக நினைக்கக்கூடாது.